Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். அப்படியே விஜய் மேலே கோவத்தோடு போயிடுறாங்க. இப்படி பண்ணிவிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, சே நம்மளும் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு காவேரி பார்த்து நினச்சி நொந்துக்கிறாங்க. தாத்தாவும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு பல திட்டங்களை தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. காவேரிட்ட பார்த்து போய் பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு தாத்தா. அடுத்து நல்லா புடவையெல்லாம் கட்டிட்டு காவேரி கிளம்புறாங்க. விஜய் கூப்பிட்றாங்க, வா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. எங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. இல்லை பரவாயில்ல வா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாரு. கரெக்டாக புடவையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கியே அப்படிங்கிறாரு. இல்லை ஏதோ தோணுச்சு கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கேப்பா கூட்டிகிட்டு போகிறேன்னு வீட்டில் கேட்குறாங்க. வெளியில் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு சொல்கிறாங்க, எங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு காருக்குள்ளே தூங்கி எந்திரிக்க மாட்டீங்களே அப்படிங்கிறாங்க. சோ எப்போ பார்த்தாலும் இதே சொல்லாத, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன் காவேரி, நான் புது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு போகிறாரு. போனால் அவங்களோட ஆஃபீஸு. என்ன இது உங்கள் ஆஃபீஸு கூட்டியாந்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடம் ஞாபகம் இருக்கா? இருக்குது இருக்குது, ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் கையெழுத்து போட்டோமே அந்த இடத்த மறந்துடுவேனா அப்படிங்கிறாங்க. சரி சரி இப்போ எதுக்கு கூட்டியாந்துருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நீ வேலை கேட்டில, உனக்கு நான் வேலை போட்டு கொடுத்துட்டேன். என்ன சொல்கிறீங்க? ஆமாம் உனக்கு கண்டிப்பாக இங்கே வேலை உண்டு அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லாத்துட்டையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. இது காவேரி என்னோடய ஒய்ஃபு, உங்களுக்கு தான் தெரியுமே, ரிசப்ஷனில் பார்த்துருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இங்கே தான் ஸ்டாப்பாக வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க. ரொம்பவே எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. காவேரி விஜய் இவ்வளோக்கு மாறிட்டாரு அப்படின்னுட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஜய் போய் விஜயோட சித்தி பையன் அங்கே ராகினியை பார்க்குறாங்க. ஜொல்லு வடிகிறாரு. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ச்சே என்ன இது இப்படி ஆயிட்டானே, அடிமை ஆயிட்டானே, அந்த ஃபோட்டோவை வச்சு அவளை அந்த வீட்டை விட்டு விரட்டலாம், ஏதாவது கலகம் பண்ணலாம்னு நினச்சா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ராகினி நொந்துக்கிறாங்க. விஜய் காவேரிட்ட சொல்கிறாங்க, இனிமே நீ நல்லா தாராளமாக சுதந்திரமாக வேலை பாரு, ஆனால் என்னோட ஒய்ஃபு அப்படிங்கிற உரிமையை மட்டும் நீ எடுத்துக்க கூடாது, உன்னோட வேலையை மட்டும் நீ பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க பாஸ், என்னோட வேலையை பாருங்கள், என் திறமையை பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சம்பளம் போடுங்க, அதுக்கப்புறம் எனக்கு நிறையவே அதிகமாக கொடுப்பீங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி நீ மொதல் வேலையை பாரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே நல்லபடியாக வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேரும் பேரனும் பேத்தியும் ஒன்றா வர்றதை பார்த்து தாத்தா ரொம்பவே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கடவுளே இப்படியே இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.